வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்ததாக வந்து டாடா மோட்டார்ஸில் எந்தெந்த மாதிரி கார்கள்லாம் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது, டாடா மா மோட்டார்ஸோட பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். டெல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போ வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து Tata Motors வந்து என்னென்ன மாதிரி கார்கள்லாம் வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆல்ட்ராஸ் காரில் வந்து ரேசர் அப்படிங்கிற ஒரு வெர்ஷனை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரேசர் அப்படிங்கிற வெர்ஷன் வந்து ஷோ பண்ணாங்க. ரெட் கலரில் வந்து இருந்துச்சு. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் வந்து இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு car. Baleno, Hyundai i twenty, Toyota Glanza இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக இது வந்து வர வரப்போகிற ஒரு காரு. குளோபல் என்சிஏபி நடத்தின கிராஷ் டெஸ்ட்லையும் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு காரு. இப்போ இந்த காரோட ப்ரொடக்ஷன் ரெடி மாடலை தான் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ஆரஞ்சு கலரு, அதோட வந்து ஒயிட் கலரில் வந்து ஸ்ட்ரைப் வந்து ஹூட் மேலே வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ரூஃப் வந்து பிளாக்ல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஆரஞ்சு வித் பிளாக் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டுவல் டோன் கலர் ஆப்ஷனோட தான் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. இன்டீரியர் வந்து ஃபுல்லாக பிளாக்கு, அதில் அங்கங்கே வந்து ஆரஞ்சு அசன்ஸ் வர மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ one point two litre turbo petrol engine தான் இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. இது வந்து நூற்றி இருபது பிஎஸ் பவரையும் நூற்றி எழுபது என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸான். நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது, எலக்ட்ரிக் வந்து இருக்குது. இப்போ அடுத்தது வந்து சிஎன்ஜியும் வந்து வரப்போகுது. அப்போ வந்து ப்ளூ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்ஜி வேரியண்ட்டையும் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸான் ஆல்ரெடி நல்லா வே சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு எஸ்யூவி காராக வந்திருக்கு. இப்போ அதில் வந்து சிஎன்ஜியும் வந்துருச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மைலேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். இப்போ நெக்ஸானில் வந்து சிஎன்ஜி வேரியண்ட்டை ஷோ பண்ணதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸான் இவி காரில் வந்து ஃபுல் பிளாக் கலர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸான் இவி ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து விற்பனைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன அப்டேட் தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் கலரில் வந்து மாடல் வந்து கிடையாது. ஆனால் இப்போ இந்த ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்தீங்க அப்படின்னா அலாய் வீல் உட்பட கார் முழுக்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாக் தீமில் வர மாதிரி வந்து ஒரு வேரியண்ட்டை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக்ல வர மாதிரி அங்கங்கே மட்டும் லைட்டாக ப்ளூ ஹைலைட்ஸ் வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த பிளாக் கலர் அப்படிங்கிறது வந்து ஒரு டாப் ஸ்பெக் வேரியண்ட்டாக எலக்ட்ரிக் நெக்ஸானில் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹரியரில் வந்து இவி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹரியர் இவி எல்லாம் வந்து அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு கான்செப்ட் மாடலில் தான் ஷோ பண்ணாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு ரெடியாக இருக்க மாடல் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்தோன்னா ரேஞ்ச் போகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் வந்து touch screen, level two ADAS technology, ரெண்டு spoke steering wheel with illuminated Tata logo, multiple airbags, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸோடு வந்து இந்த ஹரியர் எலக்ட்ரிக் கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா புது கலர்ஸ் வந்து Tata Motors வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து வரும். அடுத்து வந்து டாட்டாலே வந்து Curvv அப்படிங்கிற ஒரு காரும் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ இந்த காரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கான்செப்ட் மாடலாக வச்சுருந்தாங்க. பட் இந்த முறை வந்து ப்ரொடக்ஷனுக்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய மாடலை தான் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த காரோட டிசைன் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக Tata Motors வந்து நெக்ஸானு, ஹரியரு இதிலலாம் வந்து நியூ ஃபேஸ் லிஃப்ட் மாடலை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த மாடல்ஸ்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டிசைன் வைஸ் வந்து இருக்குது. வெர்டிக்கலான ஒரு எல்இடி ஹெட்லாம்ப்பு, சுற்றி வந்து பிளாக் சரௌண்டிங் வந்து வருது. அதுமாதிரி பெரிய ஒரு எக்ஸகனல் கிரில் வந்து வருது. ஒரு மஸ்குலரான வீல் ஆர்ச் வந்து வருது. அதை சுற்றி வந்து பிளாக் சரௌண்டிங் வந்து வருது. ஒரு ஸ்மார்ட் டோர் ஹேண்டில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி எடுத்துக்கிட்டோம்னா எல்இடி டெயில் லைட்டு, அந்த லைட் பாரு இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைனாக தான் டெயில் டெயில் செக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காரில் வந்து one point five litre turbo diesel engine, one point two litre turbo petrol engine ரெண்டு ஆப்ஷனும் வந்து வரும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த Curvv காரை பொறுத்த வரைக்கும் பெட்ரோலு, டீசல் இதை தாண்டி எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எலக்ட்ரிக்கில் இந்த கார் வரும் பட்சத்தில் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்சு போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.